Hi to all. So இந்த வீடியோஸில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து tnpsc எக்ஸாம்ஸில் நிறைய கொஷின்ஸ் வந்து புக் சோர்ஸை தாண்டி போகும்போது எது படிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் tnpsc வந்து எங்கேருந்து கொஷின் எடுக்கிறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிய வந்துடுச்சு. ஸோ பேராசிரியர் டாக்டர் க வெங்கடேசன் அப்படின்றவர் எழுதின புக்ஸ்லேருந்து நிறைய வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய யூடியூபர்ஸாக இருந்தாங்க வந்து ப்ரூஃபோடு வந்து நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோஸில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஸோ டாக்டர் க வெங்கடேசன் ஐயா அவர்களுடைய புத்தகம், இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு பச்சை கலர் புக் மாதிரி வந்திருக்கும், நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்கன்னு தெரியும். ஸோ நிறைய பேர்கிட்ட வந்து இந்த புத்தகம் வந்து இருக்கும். அதே போல் ரீசெண்ட் டைம்ஸில் யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வெங்கடேசன் ஐயா அவர்கள் எழுதின வந்து புத்தகம் வந்து அப்டேட் ஆகி வந்திருக்கு. So May twenty twenty five வரைக்கும் அப்டேட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சி காலம் வரைக்குமே அவரோட திட்டங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்டேட் ஆகி கொடுத்துருக்கு. ஒரு ஹெட்டிங் வைஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய தற்கால தமிழ்நாட்டு வரலாறு இந்த புத்தகத்துக்கும், ஸோ இந்த ரெண்டு தொகுதியாக வெளிவந்திருக்கக்கூடிய ரீசெண்டாக அப்டேட் ஆகி வந்திருக்கக்கூடிய புத்தகத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பச்சை கலரில் ஃபஸ்ட்டு வந்து புத்தகம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பேஜஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனை பேஜஸ் அப்படின்னா மோர் தென் சரி மொத்தம் six hundred and twelve pages வந்து இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய கண்டென்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தில் சேர்த்து என்ன கண்டென்ட் இருக்கோ, ஐ மீன் ஸ்டாலினுடைய ஆட்சி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை தவிர்த்து மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்த புத்தகத்தில் அப்படியே இருக்குது. ஸோ பெருசாக வந்து என்ன அப்டேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்த அளவுக்கு பெருசாக அப்டேஷன் வந்து கிடையாது. நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், இந்த புத்தகம் எல்லாமே வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ இப்போது நிறைய டைம்ஸில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, tnpsc வந்து இந்த புத்தகத்தில் இருந்து கொஷின்ஸ் நிறைய கேட்குறாங்க அப்படின்ற தெரிஞ்சுக்கிட்ட நிறைய பப்ளிஷர்ஸ் என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் வந்து கண்ணா பின்னான்னு வந்து இதில் வீடியோ வந்து போடுறாங்க, அப்டேட் ஆகி வந்திருக்கு, நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான பாயிண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி. புக்ஸ் வந்து நல்ல புக்ஸ் தான். என்னென்னா இந்த புது தொகுதி வந்து உங்களுக்கு ஃபாண்ட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோஸில். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு ஃபாண்ட் வந்து இந்த நம்ம ஹாபிக்காக வந்து நம்ம புத்தகம் படிப்போம் இல்லையா, நாவல், அப்புறம் இந்த மோட்டிவேஷ்னலாக இருக்கக்கூடிய புத்தகங்கள், ஸோ அந்த மாதிரி வந்து ரீடிங் ஹேபிட்ஸ் இருக்கக்கூடியவங்க படிக்க படிப்பாங்க இல்லையா, ஸோ அந்த புத்தகத்தோடைய ஃபாண்ட் மாதிரி வந்து இருக்குது. ஸோ ஆனால் இந்த ஃபஸ்ட்டு வெளிவந்த இந்த புத்தகம் பார்த்திங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஃபாண்ட்டு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நம்ம ஸ்கூல் புக்ஸில் வந்து என்ன மாதிரியான ஃபாண்ட் இருக்கோ ஸோ அந்த ஃபாண்ட் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். படிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு போர் அடிக்காது. இப்போது ஃபாண்ட்டு கூடவா வந்து படிக்கிறதுல வந்து உங்களுக்கு இம்பேக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இம்பேக்ட் பண்ணும். ஸோ ஃபாண்ட்டு சைஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து இருந்துச்சு அப்படின்னா நமக்கு படிக்கிற மூடே வந்து இருக்காது. அது ஆக்சுவலாக வந்து நேச்சர் தான். ஆனால் அந்த இந்த பச்சை புக்கில் இருக்கக்கூடிய அந்த ஃபாண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸில் என்ன மாதிரியான ஃபாண்ட் இருக்கோ அதே ஃபாண்ட் தான் உங்களுக்கு இருக்கும். ஓரளவுக்கு படிக்கிறதுக்கு நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டென்ட் வந்து கொடுத்துருப்பாங்க, ஃபஸ்ட்லேருந்தே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அறிமுகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரலாறுனா என்ன, இடைப்பட்ட காலம்னா என்ன, ஸோ அந்த மாதிரி என்ன ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டுடைய ஆதிக்க போட்டி, பிரிட்டிஷோடைய பிரிட்டிஷாருடைய ஆட்சியில் வந்து தமிழ்நாடு எப்படி எப்படி இருந்துச்சு, என்னென்ன போர்கள் வந்து நடந்துச்சு, பாளையக்காரர் கிளர்ச்சி, வேலூர் கிளர்ச்சி, ஸோ அந்த மாதிரியான தொடக்க காலத்தில் நடந்த போர்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டுடைய கம்பெனி ஆட்சி, அதுக்கப்புறம் கல்வியில் வந்து என்ன பண்ணாங்க, என்னென்ன மாதிரியான சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள், சோஷியல் ரெஃபார்ம் மூமெண்ட்ஸு, வரலாறு பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் then இந்திய தேசிய விடுதலை இயக்கத்தில் வந்து தமிழ்நாட்டுடைய பங்கு, அந்த விஷயங்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், ராஜாஜியில் ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன் யார் யாரெல்லாம் வந்து சிஎம்மாக இருந்தாங்களோ ஸோ அவங்களுடைய ஹிஸ்ட்ரிஸை வந்து அப்படியே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப் டு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கருணாநிதி ஆட்சி வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்து கொஞ்ச நாள் இருப்பாங்க. ஸோ அதை கொடுத்துட்டு இன்றைய தமிழ்நாட்டில் வந்து என்னென்னலாம் இருக்குது, பஞ்சாயத்து, ஸ்டேட் அட்டானமி, மாநில சுயாட்சி என்ன ஏன் தேவை, சமூக நீதினா என்ன ஏன் தேவை, அப்புறம் கல்விக்கான வளர்ச்சிகளான என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, பாப்புலேஷன் சென்செக்ஸ் அதை பற்றின ஒரு சில விஷயங்கள், அப்புறம் பண்பாடு, கலை, கலாச்சாரம், இயல், இசை, நாடகம், கவின் கலைகள், ஸோ அது மாதிரியான சில பேசிக்ஸ்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதே தான் அப்படியே வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த புத்தகத்தையும் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹெட்டிங் கூட உங்களுக்கு மாறாது. அப்டேட் பண்ணி வந்திருக்கு, அப்டேட் பண்ணி வந்திருக்குன்னு சொல்லி நிறைய சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் வந்து இப்போது எக்ஸாம்பிளுக்கு கருணாநிதி ஆட்சியில், ஜெயலலிதா ஆட்சி, அப்புறம் காமராசர் ஆட்சி, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து சேர்த்து அப்டேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் இந்த பழைய புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து ஜஸ்ட் கொடுத்துட்டு ஸ்கீம்ஸை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. ஐ மீன் இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில் என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்திருக்கு அதை மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு எல்லா ஸ்கீமுமே ஆட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் ஸோ அப்புறம் ரெகுலராக வந்து கொடுத்துட்டு ஸ்டாலின் ஐயாவுடைய பீரியடில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். So three hundred and ninety four page number three hundred and ninety four. So என்னென்ன மாதிரியான அப்டேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்ப்போம். ஸோ ஒவ்வொரு லெசனுடைய ஸ்டார்டிங்லேயும் வந்து ஒரு மேற்கோள்கள் கொடுத்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கை குறிப்பு, அரசியல் ஸ்டார்டிங் எப்படி எப்படி இருந்துச்சு, என்னென்ன பண்ணியிருக்காரு, மேயராக இருக்கும்போது அவர் என்ன பண்ணார், ஸோ அந்த மாதிரியான அவரை பற்றின ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டை கொடுத்துட்டு முதலமைச்சராக வந்து ஆனதுக்கப்புறம் என்னென்ன பண்ணார், ஃபஸ்ட்டு டே அவர் வந்து சிஎம் ஆனதுக்கப்புறம் முதல் நாளில் வந்து ஒரு அஞ்சு விஷயங்களுக்கு வந்து கையெழுத்து போட்டிருப்பார். ஸோ அதிலிருந்து ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நான் அப்படியே வீடியோஸில் காமிக்கிறேன், நல்லாவே தெரியும். அப்புறம் திட்டக்குழு வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க, அதனுடைய உறுப்பினர்கள் யார் யார், எதுக்காக வந்து ஆரம்பித்தாங்க, சரியா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து நிறைய குழுக்கள் வந்து அமைச்சாங்க, சரியா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கமிட்டி வந்து போட்டாங்க, அதை பற்றின விஷயங்கள் நிறைய கொடுத்துருப்பாங்க, சரியா? பொருளாதார ஆலோசனை குழு போட்டிருப்பாங்க. ஸோ அதை பற்றின சில விஷயங்கள். அப்புறம் ஸ்டேட் பிளானிங் கமிஷன், மாநில திட்டக்குழுவுடைய நிர்வாக அமைப்பு, அதனுடைய ஹைரார்கிஸ் எப்படி இருக்குது அப்படின்றது. அப்புறம் சொன்னேன் இல்லையா, குழு வந்து நிறைய வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி, ஜீ நீதிபதி முருகேசன் குழு, அப்புறம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ ஏகே ராஜன் குழு, தேவிதார குழு. ஸோ என்னென்ன விஷயத்துக்காக என்னென்ன குழு வந்து போட்டாங்க, ஜஸ்டிஸ் சந்துரு குழு, சரியா? ஸோ இவருடைய பீரியடில் என்னென்ன மாதிரியான கமிட்டிஸ்லாம் போட்டாங்க, எதுக்காக போட்டாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக அவருடைய சாதனைகள், விடியல் பயணம் திட்டம் வந்து எப்போ ஆரம்பித்தாங்க, அதனுடைய புள்ளி விவரம், அதனுடைய பேக்ரவுண்டு, புதுமை பெண் திட்டம் வந்து என்ன, ஸோ அதனுடைய விஷயங்கள், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அப்புறம் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், அண்ட் then நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்டெப்த்தாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்கீம்ஸே வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்படின்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். உயர்வுக்கு படித்திட்டம், கல்லூரி கனவு திட்டம், நிழல் திருவிழா, டிஎன் ஸ்கில்ஸு, அண்ட் then நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, மனம் திட்டம், கலைஞருடைய வருமுன் காப்போம் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, நமக்கு நாமே திட்டம், சமத்துவபுரம் திட்டம், நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டம், மகளிர் உரிமை திட்டம், மீண்டும் மஞ்சப்பை திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டாலினுடைய பீரியடில் வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமானது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. எல்லா திட்டமும் வந்து கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு நீலகிரி வரையாடு திட்டம்லாம் வந்து கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் வந்து இதில் இல்லை. ஸோ ரொம்ப முக்கியமானது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து கொடுத்தோம் அப்படின்னா பேஜஸ் வந்து எங்கேயோ போகும். அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கீம்ஸ் வந்து பாருங்கள், தாயுமானவர் திட்டம், அப்புறம் வந்து துறைகளுடைய பெயர்கள் என்னென்ன மாற்றினாங்க, என்னென்ன பட்ஜெட்டில் வந்து கொண்டு வந்தாங்க, பொருளாதார சாதனைகளை வந்து தமிழ்நாடு என்ன அச்சீவ் பண்ணியிருக்கு, பட்ஜெட்டில் வந்து என்ன முக்கியமான அறிவிப்புகள் வெளியிட்டாங்க, முக்கியமான டேட் என்னென்ன வந்து என்னென்ன டேட்டில் வந்து கொடுத்தாங்க, சரியா? ஸோ அது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அக்டோபர் ஏழு நீலகிரி வரையாடு திட்டம், வரையாடு தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து முக்கியமான தினங்கள் இவரோட பீரியடில் வந்து என்னென்ன வந்து அறிவித்தார், அந்த விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் நூலகங்கள் என்னென்ன எங்கெங்கே ஆரம்பித்தாங்க, ஸோ அதனுடைய பேக்ரவுண்டு அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வெளிநாட்டுக்கு போயிட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணார், சரியா? புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எத்தனை வந்து சைன் பண்ணார், அதன் மூலம் எத்தனை நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிது. இப்போ ரீசெண்டாக கூட இன்றைக்கி என்ன பண்ணியிருப்பார், ஜெர்மனிக்கு வந்து போயிருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து அவருடைய வெளிநாட்டு பயணங்கள், அதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டக்கூடிய நன்மைகள், எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் கொண்டு வந்தாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் என்னென்ன சிஎம் என்னென்ன முக்கியமான திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மதுவிலக்கு திட்டம் ராஜாஜி கொண்டு வந்திருப்பார். விற்பனை வரி சேல்ஸ் டேக்ஸ் அறிமுகப்படுத்திருப்பாங்க, ராஜாஜி கொண்டு வந்திருப்பார். குலக்கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம். ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்ன மாதிரியான திட்டங்களை வந்து யார் யார் கொண்டு வந்தாங்க அப்படின்ற முக்கியமான விஷயங்களை வந்து ஒரு டேபிளர் காலம் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருந்துச்சு, ஓகேவாக இருந்துச்சு. ஸோ ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா விஷயங்களும் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். முக்கியமானது கொடுத்துருக்காங்க, ஓகேவா, ஓகே. பட் இதையும் தாண்டி நம்ம ஸ்கீம்ஸ் வந்து நிறைய மாதத்துக்கே வந்து மூணு நாலு ஸ்கீமுக்கு மேலே வந்து போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஸ்கீம்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே வந்து இதில் அப்டேட் பண்ணலை. மற்றபடி இந்த அடிஷ்னல் இந்த ஸ்டாலினுடைய பீரியடில் வந்து கொடுத்துருந்தது ஓகேவாக தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அடுத்த பேஜஸில் இருக்கிறது எல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் இந்த த பச்சை புக்கில் என்ன இருக்கோ அதையே தான் வந்து இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டினியூ வந்து பண்ணியிருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம், ஒரு நாற்பது பேஜ் கிட்ட என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில் எந்த என்ன பண்ணாங்க அப்படின்றத மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்க, இதில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது ஒரு புக்கு. இன்னொரு புக்கில் வந்து அந்த தொடக்க கால பிரிட்டிஷ் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ் பீரியடில் வந்து கம்பெனியோடைய ஆட்சியில் வந்து எப்படி இருந்துச்சு, விவசாயம் எப்படி இருந்துச்சு, ஸோ நிர்வாகம் எப்படி இருந்துச்சு, சமய சீர்திருத்த இயக்கம், அதே தான் காப்பி அண்ட் பேஸ்ட்டு அதில் இருக்கக்கூடியது அப்படியே ரெண்டு புக்காக போட்டிருக்காங்க. ஸ்டாலினுடைய பீரியடை மட்டும் ஆட் பண்ணி போட்டிருக்காங்க, மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. So up to you. So நாங்கள் வந்து இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இந்த புக்ஸில் என்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த புக்கில் இருக்கிறதா ரெண்டாக பிரித்து போட்டிருக்காங்க, ஓகேவா. ஸோ தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் நவீன காலம், தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் தற்காலம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரித்து வந்து போட்டிருக்காங்க. மற்றபடி சேம் கண்டென்ட்டு தான், எக்ஸப்ட் ஸ்டாலினுடைய பீரியடை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். உங்களுக்கு வேறு என்ன சொல்லணும் அப்படின்னா, மேபி என்கிட்ட வந்து ஆல்ரெடி அந்த இந்த பச்சை கலர் புக்கு இருக்குது, நான் இதை கண்டிப்பாக வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் தான் சொல்லுவேன். ஸோ ஸ்டாலின் பீரியோடைய ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சியோட இது வந்து வெப்சைட்ஸில் வந்து நமக்கு நிறையவே வந்து அவைலபிளாக கிடை இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த புக்கு வச்சுருந்தீங்கன்னா இதை மட்டும் படிச்சுட்டு அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணிக்கிட்டால் போதும். மற்றபடி வந்து அதில் பெருசாக ஒன்றும் கிடையாது. அதே போல் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பாக எப்படி ஏறும், ஸோ என்னுடைய பிடிஎஃப் வந்து கண்டிப்பாக டெலகிராம் குரூப்பில் கண்டிப்பாக வெளியே வந்துடும். ஸோ அதனால் இந்த புக்கு வச்சுருக்கோங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கூட அந்த பிடிஎஃப் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஒரு நாற்பது பேஜ் மட்டும் என்ன பண்ணிக்கலாம், ஜெராக்ஸ் போட்டு வந்து படிச்சிக்கலாம். இதுக்காக வந்து நீங்கள் ஒரு எழுநூறுவா செலவு பண்ணணும் அப்படின்றது எனக்கு கேட்டால் வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன்னா எக்ஸாம் டைமில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்மக்கிட்ட கையில் காசு கம்மியாக தான் இருக்கும், வேலைக்கு போக மாட்டோம், ஃபினான்ஷியலி வந்து நம்ம ஃபேமிலியை வந்து சார்ந்து இருக்கிறதா இருக்கும். அதனால் வந்து ரொம்ப ஃபினான்ஷியல் பர்டன் கொடுக்காம எந்த அளவுக்கு உங்களால் செலவு கம்மி பண்ணி படிக்க முடியுமோ அப்படி படிச்சுக்கோங்க தான் நான் சொல்லுவேன். ஸோ புக் வாங்க போகிறது நீங்கள் யோசிச்சு நீங்கள் உங்களுக்கு எது வந்து ஆப்டாக இருக்கோ நீங்கள் முடிவெடுங்க, சரிங்களா? ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.